Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமையல்னால், ரொம்ப நாள் கழித்து எங்கள் அம்மா கை பக்குவத்தில் சாப்பிட்ணும் போல் இருந்தது. அதனால் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 2 கட்டி பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு, இது கூடயே ஒரு 4 தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சுக்கலாம். ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே எங்கள் வீட்டில் இந்தமாரி வதக்கி அரைச்சி தான் அம்மா வந்து குழம்பு வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன மீனில் வைப்பாங்கன்னா, ஜிலேபி மீன், கட்லா மீனில் தான் வைப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி வஞ்சர மீனில் வைக்க போகிறோம். நல்லா வதக்கி ஆற வச்சுருக்கேன். வஞ்சர தலையும் வாலும் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நடு பீஸெல்லாம் நல்லா சூப்பராக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். எந்த மசாலாவும் போடாமல் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. மசாலாவை ஃபஸ்ட்டு கலக்கிடுங்க. கலக்கிட்டு ஒரு ஒரு மீனாக போட்டு வச்சுடுங்க. அப்போ தான் வந்து மீன் வந்து உடையாமல் இருக்கும். சூப்பராக இருந்தது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன். அதனால் பார்க்கவே ஆசையாக இருந்தது. மசாலா போட்டு வச்சாச்சு. ஒரு பக்கம் நான் சாதம் வேக போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு பக்கம் தாளிப்பு போட்டுடலான்னு சொல்லிட்டு வாணலி வச்சுருக்கேன். மண் சட்டி நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு நாள் வச்சு மீன் குழம்பு சாப்பிட்றதோட மறுநாள் மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அப்பா அந்த ஒரு ஸ்பூன் இருக்கிற வரைக்கும் அந்த பழையதுக்கு வச்சு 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 சாப்பிடுவார். நல்லா எண்ணெய் சூடானோடனே தாளிப்பு வடகம் போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அரைச்ச விழுதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. அப்படியே தேன் மாரி நல்லா திக்காக கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு எனக்கு எப்பயாச்சும் எங்கள் அம்மா ஞாபகம் வந்துச்சுன்னா அவங்க செஞ்ச சமையலை நான் வந்து எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி எல்லாம் கொடுக்கல, அவங்க செய்யும் போது நாங்கள் பார்த்துப்போம். அதுதான் அப்போ ஞாபகம் வரும்போது இதுமாரி நான் செஞ்சுப்பேன். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் வதக்குனீங்கன்னா நல்லா ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் வதங்கினோடனே புளி ஊற வச்சுருக்கேன், கொஞ்சம் கரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தான் நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த புளி வந்து கொஞ்சமாக ஊற்றுனா கூட புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வந்து கரைச்சி ஊற்றிக்கணும். குழம்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ தான் வந்து பெரிய வெங்காயம்லாம் இன்னுமே எங்கள் ஊர்லெல்லாம் பெரிய வெங்காயம் அவ்வளோவா யூஸ் பண்ணவே மாட்டாங்க. எல்லார் வீட்லேயுமே ஒரு 5 கிலோ 2 கிலோ இல்லாதப்பட்டவங்க வீட்டில் கூட அந்த சின்ன வெங்காயத்தை தான் வாங்கி அந்த மச்சியில் போட்டு வைப்பாங்க கொடைக்கானல்லலாம்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் தான் செய்வாங்க டெய்லியுமே. பல இதுக்கு ரெண்டு ரெண்டு சின்ன வெங்காயம் உரித்து நம்ம சாப்பிட்டு வந்தால் முட்டி வலியே வராது. இப்போ குழம்ப நம்ம எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டோம். ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி போட்டு தண்டோட கொத்தமல்லியை நல்லா சாப் பண்ணி சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம டிஸ்டர்பே பண்ண வேணாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், சூப்பராக திக்காக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வெயில், அதனால் உங்களுக்கு நல்லா வீடியோ வந்து அப்படியே கிளார் அடிக்கிற மாரி இருக்குது. எப்படி தெரிய போகுதுன்னு தெரியல. இப்போ தலையும் வாலையும் போட்டுடலாம். தலை குழம்புல அப்படியே ஊறி வந்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் தலை. எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் பசங்க வந்து சின்னவன் பெரியவன் பிச்சு கொடுத்தா சாப்பிட்ருவான். இப்போ நான் வறுத்தாலும் மீன் குழம்பு மீன் சாப்பிட்ணுன்னு சொல்லிவிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மீன் குழம்பு மீன் வச்சு கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம பழகிறது தான் எல்லாமே. வறுத்த மீன் தான் வேணும்னு சொன்னால் கூட குழம்பு மீனும் வைப்பேன். ஓகேவா? நம்மளுக்கு இப்போ சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வஞ்சர மீனை மசாலா தடவி வச்சுருந்தோம். எப்படி இருக்குது பாருங்கள். மாங்காய் தான் மிஸ்ஸு. மாங்காய் போட்டிருந்தா இன்னும் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்திருக்கும். இப்போயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது குழம்பு. நான் மறுநாளுக்கு இட்லி ஊற்றி ஊற்றி கொடுத்தேன், சூப்பராக இருந்துச்சு. இப்போ மசாலா தடவின வஞ்சர மீனை தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூப்பராக வறுத்து எடுத்துடலாம். வஞ்சர மீன் பிக்கவும் அவ்வளோ மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெருசாக வாங்கலை. பெருசாலாம் இருந்துச்சு. நான் பெரும்பாலும் வஞ்சர மீன் வாங்க மாட்டேன். நான் வேறு மீன் கூட வாங்கிடுவேன். இந்த மீன் வந்து நம்மளுக்கு வாங்கினாலும் கட்டுப்படி ஆகாது. பசங்களுக்கு ரெண்டு ரெண்டு துண்டு வச்சு கொடுக்க முடியாது. நான் மீனெல்லாம் கொடுத்தா 3 4 வச்சு சும்மா சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வச்சு கொடுத்துருவேன். அப்படி தான் எங்கள் வீட்டுக்காரர் வச்சு கொடுக்க சொல்வார். ஏன்னா மீனில் நிறைய சத்து இருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வஞ்சர மீன்லாம் வாங்கினா செட் ஆகாது. அதனால் நார்மல் சங்கரா மீன், மத்தி மீன், கிழங்கா மீன் அப்படி தான் வாங்கிப்பேன். இன்றைக்கி சூப்பராக இருந்தது. ஒரு 3 கிலோ வஞ்சர மீன் வாங்கினேன். நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். மீடியம் சைஸ் வஞ்சரம் தான். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.